உரைப்பாம். யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறவை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே நாமேல் நடவீர் நடவீரினியே என்று திருவேலிலிருந்து ஆணையை பெற்று நாமேல் நடக்கத் தொடங்குகின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
கோழைக்கண்ணி கூரன் காண்க,
அவளும் தானும் உடனே காண்க.
எல்லாம் வல்ல வள்ளி மணவாளனது வற்றாத கருணை நலத்தாலே ஒரு ஈடு இணையற்ற வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு விழாவிலே வந்து அடியேனை பங்கு பற்றச் செய்த அந்த திருவருளுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிலேயும் குறிப்பாக நம்முடைய தருமை குருமணி அவர்களுடைய முன்னிலையிலே இந்த விழாவிலே அடியேன் வந்து ஒரு சில சொல்லுகிற ஒரு அளவிலே இந்த நிகழ்வு அமைந்ததற்காக மீண்டும் அந்த திருவருளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று இங்கு எழுந்து அருளப்பெற்ற பேர் இதனால் எற்றைக்கும் திருவருளுடைய என்று சொல்லி சாமியுடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு நான் தொடங்குகிறேன். கல்வி பெருங்கடல் நம்முடைய முருகவேள் ஐயா அவர்கள். எனக்கும் அவருக்குள்ள இருந்த தொடர்பு இருக்கு பாருங்க, அவ்வளவு நெருக்கமான தொடர்பு. காரணம் என்னவென்றால், அடியேன் எலக்ட்ரிசிட்டி போர்டில் PRO வேலை செய்துட்டு இருக்கேன், மவுண்ட் ரோடு. இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா நுங்கம்பாக்கத்தில் திருக்கோயில் ஆசிரியராக ஐயா அடிக்கடி எனக்கு தொலைபேசியிலே அழைப்பு கொடுப்பார். நான் உடனே போய் கலந்துக்குவேன். எவ்வளோ நேரம் பேசியிருப்போம் தெரியாது. அப்படி அவரோட நெருங்கி, அதுலேயும் அடிக்கடி நம்முடைய முத்துலிங்கா ரெட்டியார்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? மதுராந்தகத்தினுடைய ஓனர் மாதிரி அவர் இல்லையா, வெங்கடசுப்பா ரெட்டியாருடைய தம்பி, பழைய புதுச்சேரி CM அவருடைய தம்பி அவர். அவர் அடிக்கடி என்னை பார்க்க வருவார். காரை எடுத்துகிட்டு வந்துட்டு வாங்கப்பா அப்படியே போய் முருகவேள் ஐயாவை பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்படி நெருங்கிய தொடர்புள்ளது. நான் ஏற்கனவே சொன்னது போல அவர் கல்வி பெருங்கடல். இந்த கல்வி பெருங்கடலுக்கு யார் முன்னிலையிலே நடைபெற வேண்டும் என்று திருவருள் நினைக்கிறது. இந்த நூற்றாண்டு விழா யார் முன்னிலையிலே நடைபெற வேண்டும் என்று திருவருள் நினைக்கிறதோ அதற்கு ஏற்ப ஆதீனங்களிலேயே ஒரு மிக முக்கியமான ஒரு ஆதீனத்தை தேர்ந்தெடுத்தது இந்த திருவருள்.
பெருமானே.
சும்மா முகமனுக்காக சொல்லலை. எத்தனையோ ஆதீனங்கள் இருந்தாங்க. நம்முடைய 18 சைவாதீனங்களிலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஆதீனங்களிலேயே முதல் முதலாக ரிசர்ச் பேப்பர் சப்மிட் பண்ணி டாக்டர் பட்டம் வாங்கின ஒரே பெருமையிடம் நம்முடைய ஆதீனம் தான். அப்படி ஒருவர் வந்துதான் இதுக்கு முன்னிலை வகிக்க வேண்டும் என்று திருவருள் அமைக்கிறது. அது மட்டுமல்ல, நான் இந்த கரோனா பீரியட் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அது போவேனாண்டு கரோனா வந்து நம்ம எல்லாம் பாடா படுத்தி விட்டது. அந்த நாளிலே எந்த ஆதீனங்களும் செய்யாத ஒரு அற்புத திருப்பணியை நம்முடைய ஆதீனம் செய்திருந்தார்கள்.
பெருமானே.
நான் நாளிதழிலே பார்த்தபோது அப்படியே வியந்து போனேன். 120 பெட்டு, நான் சொல்றது சரியா இருக்குமான்னு சாமி, கொஞ்சம் முன்ன பண்ண தான் சாமி. 120 படுக்கைகளுடைய ஒரு மிகப்பெரிய அளவுக்கு திடீரென ஒரு அற்புதமான அந்த அந்த என்ன சொல்ற ஷாம் என்று சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவார். அது மாதிரி என்ன திடீரென்று உருவாக்கிய ஒரு ஷாக்கிள் என்கின்ற ஒரு ஹாஸ்பிட்டலை உருவாக்கினார். இதுவரையில் நான் அறிந்தவரையிலே, நான் இதுக்கு முகவனுக்காக சொல்லலை, நான் அறிந்தவர், எனக்கு பல அதிகம் ஆதீனங்களோடு தொடர்பு உண்டு என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த காலத்தில் அந்த அளவுக்கு தொடர்பு இருந்தது. அந்த அத்தனை ஆதீனங்களிலும் முதல் ஆதீனம் இப்படி கரோனாவுக்காக அந்த நோயாளிகளுக்கு ஒரு பெரிய ஒரு மருத்துவமனை உருவாக்கி முழுமையாக அவருடைய மருத்துவ செலவை ஏற்ற சுவாமிகள் முன்னிலையிலே பேசுவது மிகப்பெரிய புண்ணியம். அந்த புண்ணிய மூர்த்தி வந்து நின்றுதான் இந்த விழா நடைபெற வேண்டும் என்று திருவருள் நினைத்தது போலும். அவர் கடவுளை வணங்குகிற அருளாளர்களுடைய ஒரு தனி குணம் என்னவென்றால், கடவுளை கூட நான் அப்புறம் வணங்கிப்பேன்னு சொல்லுவார். யாரை வணங்கணும், யாருக்கு என் துன்பத்தினால் அவங்க துடிக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்து விட்டு தான் கடவுளை போய் கும்பிடுவேன்னு சுந்தரமூர்த்தி சுவாமி செய்யலை அவிநாசியில் போனது இல்லை. இந்த ரெண்டு பேரும் இந்த தம்பதியர் வந்து அழறாங்க. என் பையன் இருந்தனா உயிரோடு இருந்தனா அவனுக்கும் இந்த உபநயனம். கவலைப்படேல் என்று சொல்லி அழைச்சி அந்த பொய்கைக்கு அழைத்து போய் அங்கே ஒரு கரைக்கால் பிள்ளை தர சொல்லு காலடியே என்று ஒரு அற்புதமான அருள் கட்டளையை நேரடியாக செய்யாம யமன் தான் எடுத்து போனான். அந்த யமனுக்கு ஒரு லெட்டர் அனுப்புகிறாரு. எப்படின்னா த்ரூ ப்ராப்பர்ஷன் சிவபெருமான்கிட்ட சொல்லி அந்த காலனை கொண்டு வந்து போட சொல்லுவார். அப்படி தாங்க தமிழ். கரைக்கால் பிள்ளை பெற சொல்லு காலடியே என்று இங்கே அதுக்கு பிறகுதான் அந்த குழந்தையை எழுப்பி தந்த பிறகுதான் அவருக்கு அவிநாசி அப்பரை போய் பார்க்கிறார் என்றெல்லாம் நம்முடைய வரலாறு, தமிழ் வரலாறுகள். அதுபோல தருமை ஆதீனத்தில் 1000 பணிகள் இருக்கலாம். ஆனாலும் கரோனாவிலிருந்து உலகர்கள் இத்தனை அளவிலே தான் தடுமாறுகிறார்கள், அவர் தவிக்கிறார்கள் என்றால் அந்த தவிப்பை நீக்குவதுதான் என்னுடைய முதல் கடமை என்று எழுந்து வந்து பணி செய்த அவர்களுடைய திருவடிகளை மீண்டும் மீண்டும் நான் வணங்கிக் கொள்கிறேன். இப்படி வேற யாரும் செய்யலை. ஆக அந்த நிலையிலே மிகச்சிறந்த ஒரு குருமணியின் முன்னாலே இப்படி குருமணிகள் இருந்தால்தான் அவர்கள் குருமணியாக இருப்பார்கள். திருமூலர் சொன்ன குருமணி போல கருடன் உருவம் கருதும் அளவில் பருவிடம் தீர்ந்த பயங்கெடுமா போல் குருவின் உருவம் கருதும் அளவில் திரிமலம் தீர்ந்து சிவன் அவன் ஆமே என்ற திருமூலர் வாக்கு அந்த இலக்கணம் என்று சொன்னால் இலக்கியமாக திகழ்ந்த அவருடைய முன்னிலையிலே இந்த விழா நடப்பது மிக பொருத்தமானதாக இருக்கும். நான் நீண்ட நேரம் நம்ம இவர் சொன்னேன், நம்முடைய தம்பி, நான் அவரோட குடும்பமாக பழகினவர். நான் அவர் முருகவேல் ஐயா அவர்களை சித்தப்பான்னு தான் கூப்பிடுவேன். ஆனால் என் குடும்பமாக பழகினோம். தம்பி சொன்னார், பத்திரிகை கூட போடலை, ஆனால் ஐயா வந்துட்டார். ஒன்றும் எனக்கு அழைப்பே வேணாம், எந்த விதத்துலையும் எனக்கு அழைப்பு பலா பழுத்துதான்னா அது என்ன வாட்ஸ்அப்பில் அனுப்புமா ஈக்கு செய்தி மெசேஜ் வா அப்படின்னு இல்லை. இவர் அறிவு பலவற்றை பல நூல்களை கொடுத்த அறிவு பல இந்த ஈ வந்து சேர்ந்தது, அவ்வளோதான்.
நான் நீண்ட நேரம் பேசுவதற்கு முன்னால் அவர் சொன்னார்கள், நான் அதெல்லாம் சொன்ன ரொம்ப நேரம் ஆகும். அதனால் தனியாக இங்கே வேணும்னா நூற்றாண்டு விழா மலரில் பார்க்கலாம். இந்த அவருடைய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு மறைமலை அடிகளை போல நீ வரணும்பா என்று அடிக்கடி சொல்லுவார். என்னுடைய ஆங்கிலத்தை பார்த்து அவர் ரொம்ப வியந்து, நீ அது மாதிரி வரணும்பா என்று சொல்லி நான் பல நூல்கள் ஆங்கில நூல்களை எழுதியிருக்கிறேன். ஸோ அதெல்லாம் பார்த்து என்ன பண்ணுவார்னா, நீ அந்த மாதிரி வரணும்ப்பா அப்படின்னு சொல்லி. இன்னும் சொல்லப்போனால் 25வது குருமணி கைலை குருமணி அவர்கள் சைவ சித்தாந்த உலக சைவ சித்தாந்த மாநாடு நடத்தினார்கள். அப்பொழுது நானும் முருகவேள் ஐயாவும் குன்றத்தூர் நாகலிங்கம் 3 பேரும் தான் அங்கே ஒன்றா அங்கே 3 நாளும் ஒருவர் ஒருவர் விடாமல் அங்கே இருந்து இது பண்ணோம். அப்போ அதில் எழுதுகிற போது நான் தமிழில் எழுதி கொடுத்தேன் அந்த கட்டுரையை, பேப்பர் ப்ரெசன்டேஷன். அது தூக்கி ஓரமாக வச்சு இங்கிலீஷில் எழுது என்று எனக்கு கட்டளையிட்ட பெருமான் நம்முடைய முருகவேள் ஐயா அவர்கள். எவ்வளவு ஈடு அவருடைய நூல்களிலே எல்லா நூலும் பெரிய, அதாவது மறைமலையடிகள் நூலை பற்றி சொல்லும்போது ஒன்றை சொல்வார்கள், அவருடைய ஒரு நூலை படித்தால் 50 நூல்களை படித்ததுக்கு சமானம் என்று சொல்வார்கள். இவர் அவருடைய சீடர். கொஞ்சம் கூட அவருக்கு சளைக்காமல் இவருடைய ஒரு நூலை படித்தால் 100 நூல்களை படித்ததற்கு சமானமாகினார். அவ்வளவு ஆற்றல், அவ்வளவு அகல அறிவு, நுட்பம். அந்த நுட்பத்தை எல்லாம் சொன்னார், தனி நூலே எழுதலாம். ஆகவே ஈடு இணையில்லாத ஒரு பெரியவர், அந்த பெரியவருடைய ஒரு விழா நடைபெறுகிறது. அதிலே என்னையும் நான் ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு பெரியவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். மூலையிலே இருந்தாலே முற்றத்திலே கொண்டு வந்து உட்கார வச்சுட்டார் தம்பி. ஆகவே எந்த படியாயினும் சரி, இந்த படி மீதில் நடைபெறுகிற மிகச்சிறந்த ஒரு நூற்றாண்டு விழா என்று இருக்குமானால் அது நாரா முருகவேள் ஐயா, புலவரேறு ஐயா அவருடைய நூற்றாண்டு விழா தான் ஆகச் சிறந்த நூற்றாண்டு விழா என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி நம்முடைய ஆதீனத்து சன்னிதானத்துடைய திருவடிகளை தொழுது வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.